Sometime back, Congress said there is no money in the account. They wanted to do crowdfunding. You remember, sir? Now they are saying there is more money in the account. Now we have to understand, we don't have our B J P as a party. People think, Congress people think we don't have any other business except to block their account. Only a jobless person, for everything they will blame B J P. Your tractor doesn't go, it's B J P's fault. Crowd doesn't come to Rahul Gandhi ji's rally, it is B J P's fault. Some people come and heckle Sri Rahul Gandhi ji, it is B J P's fault. So everything, the Congress and Rahul Gandhi ji has got a B J P phobia. So everything they say B J P, B J P. We are not like a party in the budget. We never transferred money to Rajiv Gandhi Foundation. We never illegally did all those things. A taxpayer's money was never transferred to a private foundation run by the Congress party. We never did it. So now anything is happening, it is by agencies, it is by a process. And they have got every right to go on appeal.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். இந்த என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.
ஓம் சரவண பவ. கண்ணு முருகா முருகா.
இதுதான் முருகனோட அழகு. அழகு தெய்வம் முருகன், அழகு தெய்வம். பாருங்க சண்டையை பாருங்க. அவருக்கு கொடுத்தோன்னே இவருக்கு கோவம் வருது. இந்தா இந்தா முருகா வா. பார்த்தீங்களா பொறாமை பாருங்கள். மனுஷன் தான் அடிச்சுக்கிறான்னா நீங்களே ஏன் அடிச்சுக்கிறீங்க? நீங்களாம் அவதாரம் இப்படி அடிச்சுக்கூடாது, சரியா? ஆ, நீங்களாம் அவதாரம் இப்படி அடிச்சுக்கூடாது, ஓகே? ம் பாருங்கள் எவ்வளோ தூரம் பறந்து வந்து கொத்துது அந்த மயிலை. இவர் இவருக்கு வந்து ஒரு எட்டு வயசு இருக்கும், அவருக்கு ஒரு ஏழு வயசு இருக்கும். அவர் இவரோட ஒரு வயசு சின்னவருங்கன்னாட்டி இவர் கொத்துறாரு. என்ன சொல்ல போங்க ஆண்டவனே நாராயணா. ஓம் சரவணபவ.